ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம evening snacks என்ன பார்க்க போகிறோம்னா mullangi kola urundai. முள்ளை பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ முள்ளங்கின்னா பாதி பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதை வச்சு நம்ம கோலா உருண்டை எப்படி செய்யலாம், நம்ம வந்து ஸ்நாக்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியானது. அந்த காய் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இதை வந்து நம்ம போட்டு கொடுத்தா அவங்களுக்கு அந்த முள்ளங்கி போட்டது அவங்களுக்கு தெரியாது. ரொம்ப சூப்பராக பிள்ளைங்க இஷ்டமாக சாப்பிடுவாங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்றப்ப இது போட்டு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிடுவாங்க. சுட சுட நல்லா ஆவி பறக்குது பாருங்கள். இது வந்து உருண்டையாக தட்டி போட்டால் உருண்டை, கோலா உருண்டை. இது வந்து வடையாக தட்டி போட்டால். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஏன்னா அதில் வந்து நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருப்பேன். முள்ளங்கி புது முள்ளங்கியாக இருந்தால் எப்படி இருக்கும் திருவுறப்ப, பழைய முள்ளங்கியாக இது எப்படி இருக்கும்னு டிப்ஸ் நிறையா சொல்லியிருப்பேன். அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து முள்ளங்கி வந்து நம்ம மாதிரி தோல் ஃபஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு கழுவிடணும். கழுவிட்டு வந்து மாதிரி தோல் வந்து நம்ம ஸ்கின் வந்து ரிமூவ் பண்ணணும். ஏன்னா பூமியில் விளைஞ்ச பொருளை வந்து நம்ம எப்போதுமே நம்ம தோலோடு சாப்பிடக்கூடாது, அது விஷம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு தோலை வந்து எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே துருவிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ரிமூவ் வச்சு இப்படி பண்ணிக்கலாம். கத்தி வச்சு நம்ம சீவிக்கலாம். எனக்கு இருக்கிற ஒரு ஒரு கூறு அந்த ஒரு கீரையோடு கொடுத்துருந்தாங்க. நான் அதை நான் தூக்கி போட்டுட்டேன் கீரை. அந்த கீரையை கூட பொரியல் பண்ணி சாப்பிட்டா சுகருக்கு அவ்வளோ நல்லது உங்களுக்கு. ஆனால் கொஞ்சம் கசக்கும், அது நம்ம சாப்பிட்டா வேணால் சாப்பிட்டா தூக்கி போட்டுடலாம். அந்த முள்ளங்கி வந்து இப்படி திருவிக்கலாம். அது போதும். முள்ளங்கி இப்படி திருவிட்டு இங்கே பாருங்கள், திருவ எவ்வளோ அழகாக பூ மாதிரி பாருங்கள். சூப்பராக இளநியை திருவி விட்ட மாதிரி பாருங்கள், எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். சல் சல் சல்னு வருது பாருங்கள். இது தண்ணியாக இருக்கும். நம்ம இதெல்லாம் புழிஞ்சு எடுத்துக்கணும். நல்லா சக்கையை புழிஞ்சு எடுத்துகிட்டு சக்கை மட்டும் நம்மளுக்கு தேவைப்படும், தண்ணி தேவைப்படாது. ஃபுல்லாக எல்லாம் திருவி முடிச்சு காமிக்கிறேன். நல்லா அப்படி புழிஞ்சிக்கணும். சக்கையாக புழிஞ்சு ஃபுல்லாக தண்ணி இல்லாமல் ஃபுல்லாக புழிஞ்சிக்கணும். இப்படி இறுக்கி புழிஞ்சிக்கணும். வெறும் நம்ம அந்த சக்கை மட்டும் தான் நம்மளுக்கு தேவைப்படும். ஜூஸ் இரு இந்த தண்ணி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ புளியும் வந்து புழிஞ்சிட்டு சக்கை வந்து நம்ம தனியாக வச்சுக்கணும். அதுதான் நம்மளுக்கு தேவைப்படும். இப்போ நம்ம வந்து முள்ளங்கியெல்லாம் துருவிட்டு நம்ம வந்து நல்லா அது புழிஞ்சு எடுத்து சக்கை மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ வந்து பொட்டுக்கெல்லாம் நம்ம வந்து இதை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் இது வந்து நாட்டு கொத்தமல்லிங்க. நாட்டு கொத்தமல்லி கொஞ்சம் கட் ப கழுவிட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கொஞ்சம் புதினா கட் கழுவிட்டு கட் பண்ணி வச்சுக்கலாம். இது ரெண்டு வெங்காயம் போதும், ரொம்ப வெங்காயம் தேவையில்லை. இதை வந்து நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூட மசாலா என்ன வேணும்னா உங்களுக்கு வந்து அரை ஸ்பூன் பட்டை கிராம்பு தூள், தான் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் வந்து ஜீர மிளகு தூள், இது வந்து சில்லி சிக்கன் தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சில்லி சிக்கன் தூள் வந்து உங்களுக்கு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது இல்லாட்டி நீங்கள் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் வந்து உங்களுக்கு எடுத்துக்கலாம், நீங்கள் உங்களுக்கு காரத்தை தகுந்த அளவுக்கு. இப்போ இதை வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி புதினா இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிவிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாமே நம்ம இதெல்லாம் புளிஞ்சு சாறு புளிஞ்சு எடுத்து வச்சுருக்கோம். வெறும் சக்கை மட்டும் தான் தேவை. இப்போ வந்து வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சாச்சு. கொத்தமல்லி இந்த பொடியாக நறுக்கி வச்சாச்சு. அப்புறம் அது பார்த்திங்கன்னா புதினா நறுக்கி வச்சுருக்கோம். இது வந்து சில்லி சிக்கன் தூள். இது இல்லாட்டினா நீங்கள் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கிறேன். அப்புறம் இது வந்து அரை ஸ்பூன் வந்து ஜீர மிளகுத்தூள், இது வந்து அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், இதெல்லாம் எடுத்துருக்கேன். அப்புறம் பொட்டுக்கடலை வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள். இது நம்ம பவுட்ரு மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். இது எதுக்குன்னா நம்ம வந்து தண்ணி இதில் உங்களுக்கு வெங்காயத்தில் இந்த இதுலேயும் இன்னும் கொஞ்சம் தண்ணி உங்களுக்கு விடும். இப்போ வந்து நம்ம எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து ஃபஸ்ட்டு பட்டை கிராம்பு தூள் போட்டுக்கிறோம். அடுத்து ஜீர மிளகுத்தூள், அடுத்து சில்லி சிக்கன் தூள். இது காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணால் போட்டுக்கலாம், இல்லை பச்சை மிளகா கூட போட்டுக்கலாம். பச்சை மிளகா போட்டால் பிள்ளைங்க எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அடுத்து கொத்தமல்லி போட்டுக்கிறோம் பாருங்கள், பொடிசாக இருக்கிறது. அடுத்து வந்து புதினா. இதெல்லாம் உங்களுக்கு ஃப்ளேவர் நல்லா வரப்போ இருக்கும். அடுத்து வந்து வெங்காயம் பொடிசாக இருக்கிறது. இதில் வந்து நம்ம வெங்காயம் ரெண்டு வெங்காயம் வெட்டினோம், நம்மளுக்கு ஒன்றரை வெங்காயம் தாங்க போட்டிருக்கோம். அடுத்து வந்து இப்போ அந்த பொட்டுக்கடலை பவுட்ரு போட்டிருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா பெசரிக்கலாம். பெசரிட்டு தண்ணி இதில் இருக்கும், நம்ம தண்ணி ஊற்றி பெச தேவையில்லை. நல்லா பெசரிக்கணும். பெசரி பெசரி உங்களுக்கு தண்ணி வரும் உங்களுக்கு. அடுத்து கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாங்க. சும்மா உப்பு கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், பத்தலைனா கூட திரும்பி போட்டுக்கலாங்க எக்ஸ்ட்ரா போச்சுன்னா. ஏன்னா முள்ளங்கியே வந்து உங்களுக்கு உப்பு காரம் கொஞ்சம் இருக்கும் அதில் உங்களுக்கு, அதனால தான். இப்போ எல்லாம் நல்லா பெசரிக்கலாம். உங்களுக்கு பெசரி காமிக்கிறேன். அதில் வந்து குண்டான் அது பெசர முடியல சரியாக, அதனால் வந்து பெரிய குண்டான் எடுத்து போட்டுட்டோம். நம்ம நல்லா பெசர முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி விடும் உங்களுக்கு கண்டிப்பாக. முள்ளங்கியில் எவ்வளோ தான் இருந்தாலும் தண்ணி விட செய்யும். பத்தலைன்னா நம்ம வேணால் பரவாயில்ல தண்ணி கொஞ்சம் தெளிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை போட போட்டிருக்கோம், எல்லாமே போட்டிருக்கோம். பாருங்க இந்த வாசனையே அப்பா அப்பா அப்படியே டெம்டிங் ஆகுது வாயில் இப்பயே. அதுக்கு அது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் போடவே இல்லைங்க, மறந்துட்டேன். பாருங்கள் என்ன வாசனையாக இருக்குது. இது பாரு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் போட்டுட்டாச்சு. நம்ம எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பத்தலை மட்டும் நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்படியே நம்ம இந்த போண்டா மாதிரி கூட கிள்ளி போடலாங்க. நம்ம அந்த மாதிரி உருண்டை நம்ம உருண்டையாக வேணால் இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து உருண்டை போட்டுக்கலாம். இல்லை வடையாக வேணா கூட வடையாக வேணா கூட வடையாக தட்டி போட்டுக்கலாம். இல்லாட்டி நம்ம போ இப்போ வந்து பக்கோடா போகிறோம் பார்த்திங்களா, வெங்காய பக்கோடா, இந்த மாதிரி உதிரி விட்டு கூட போடலாம். இது வந்து நம்மளோட சாய்ஸ் தான் வந்து. ஏன்னா mullangi kola urundaiங்கிற பேருக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சி போட்டாதாங்க. இது வந்து முள்ளங்கி பக்கோடா போட்டுக்கலாம், இல்லாட்டி mullangi kola urundai பண்ணிக்கலாம், முள்ளங்கி வடை, எது வேணாலும் பேர். நம்ம என்ன ஷேப்பில் பிடிக்கிறோமோ அதுதாங்க இது. இது வந்து இப்போ ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தாங்கன்னா சாயந்தர நேரத்தில் கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, உள்ளே நுழையிறப்பே பசியிலே அம்மா என்னம்மா டிஃப்ரெண்ட்டாக ஸ்மெல் வருது, சூப்பராக இருக்கும் போலுக்கு, சீக்கிரம் கொண்டா கொண்டா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம அதனால் போட்டு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு. இங்கே பாருங்கள், பெசர பெசர தண்ணி வந்துச்சு பார்த்தீங்கன்னா, தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லைங்க. நம்ம அந்தளவுக்கு நல்லா புழிஞ்சிருக்கிறோம். பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் சரியாக புரியல, இன்னும் கொஞ்சம் தண்ணி நம்ம வந்திருக்கும். இது போதும், இந்த அளவுக்கு போதும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி விடும். இப்போ நம்ம வந்து உருண்டையை உருட்டிக்கலாம். இப்போ வந்து நம்ம மூணு விதமாக நான் போட்டு காமிக்கிறேங்க உங்களுக்கு. உருண்டையாக போட்டு காமிக்கிறேன், வடையாகவும் தட்டி காமிக்கிறேன், அப்புறம் கொஞ்சம் பக்கோடாவும் போட்டு காமிக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ஷேப்புக்கு இருந்தால் போதும். இன்னும் கொஞ்சம் சின்ன ஷேப் கூட போட்டுக்கலாம், ஏன்னா உள்ளே மசாலா வேகணும் உங்களுக்கு.
அப்படியே உருண்டை எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது வடையாக அப்படி தட்டி வச்சுக்கலாம், இது உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். உருண்டை ஷேப் கொஞ்சம் கை இதாக இருக்குது, அதனால தான். அப்புறம் எல்லாம் தட்டி வச்சுட்டு உங்களுக்கு எண்ணெயில் பொறுப்பாக காமிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு அங்கே அடுப்பில் வச்சு பாருங்கள். இவ்வளோ தாங்க நம்மளுக்கு உருண்டை கிடச்சிச்சு. ஒரு நாலு முள்ளங்கி போடுறதுக்கு இவ்வளோ கிடச்சிருக்கு. அது நாலு முள்ளங்கிறது உங்களுக்கு முக்கால் கிலோ முள்ளங்கி வருங்க. இவ்வளோ தான் உருண்டை கிடச்சிருக்கு. மூணு வடை தட்டியிருக்கு. இது உங்களுக்கு பக்கோடா போடலான்னு பார்த்தா நல்லா மாவு ஊறிடுச்சு. அதான் சொல்கிறேன், நம்ம எவ்வளோ தான் புளிஞ்சு போட்டாலும் பார்த்தீங்கன்னா அது உடனே போட்டால் பக்கோடா போடலாம். நம்ம லேட்டாக வச்சுருந்துட்டு இப்போ போட்டோம்னா பக்கோடா போட முடியாது. பாருங்கள், இத்தனை உருண்டை தான் வந்திருக்கு. இப்போ எண்ணெயில் போடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு வாங்க. எண்ணெய் வந்து நான் உருட்டுறதுக்கு முன்னாடி எண்ணெய் ஊற்றி அடுப்பில் ஊற்றி வச்சுட்டு வந்துட்டேன். இப்போ இது காஞ்சி நல்லா ஸ்மெல் வருது, அதனால் சொல்கிறேன். இப்போ எப்படி போடலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இது வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப காயக்கூடாது, புகை வர அளவுக்கு காயக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ஏன்னா வந்து உருண்டை வந்து நம்ம போட்டோம்னா பொரிஞ்சு இருந்தாயிரும். உள்ளே வேகணும் இல்லை, உங்களுக்கு மசாலா வேகணும்ல. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். எண்ணெய் ஹீட் ஆனால் போதும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை எல்லாம் வேகும். உங்களுக்கு ஒன்று போட்டால் உடனே பின்னாடியே போடக்கூடாது. ஒன்று போட்டால் இங்கிட்ட ஒன்று போட்டால் இந்த சைடு ஒன்று போடணும். ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த சைடில் எண்ணெய் குடிச்சிட்டு தான் இருக்கும். போட்டு நம்ம பாட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் கழிச்சு இது பண்ணணும். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்கள். டேஸ்ட் செம்மையாக இருக்குங்க. ஹெல்த்தியான ஃபுட்டு குழந்தைங்களுக்கு. வடை கூட நம்ம கையோட போட்டுடலாம்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், சும்மா ஒரு மூணு வடை தான் காமிக்கிறதுக்கோசரம் இது பண்ணேன். உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்துருக்குன்னு பாருங்கள். அப்படியே அழுங்காமல் பரட்டி விடணுங்க. உடனே கிண்டக்கூடாது, கொஞ்சம் லேட்டாக தான் விட்டு கிண்டணும். பாருங்கள், நல்லா உங்களுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு வருது. ஹை ஃப்ளேம் இல்லாமல் மீடியம்லேயே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நீட்டாக வந்துட்டுருக்கு. இதுதாங்க mullangi kola urundai. பாருங்கள், பார்க்குறப்ப நான் அந்த ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. ஹெல்த்தியான ஃபுட்டு. உங்களுக்கு வேறு எந்த மசாலும் நம்ம கலக்கவே இல்லைங்க. சில்லி சிக்கன் தூள்னால் உங்களுக்கு என்ன சிக்கன் மாதிரி அந்த சிக்கன் ஸ்மெல் உங்களுக்கு வரும், பிள்ளைங்களுக்கு அது பிடிக்கும். அந்த ஃப்ளேவர் பிடிக்கிறவங்க உங்களுக்கு வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டுக்கலாங்க. ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான அறுசுவையான ஃபுட்டு உங்களுக்கு இது. Snacks sorry.
முள்ளங்கி பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா ஐயோ ஸ்மெல் அடிக்குது, முள்ளங்கி சாம்பார் தலை தெரிச்சு, முள்ளங்கினால பிள்ளைங்க தலை தெரிச்சு ஓடுவாங்க. உங்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைங்க சாப்பிடவே மாட்டாங்க ஸ்மெல் வருதுன்னு. அது கூட ஒரு வழி இருக்குங்க. சாம்பார் வதக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பீன்ஸை சேர்த்து போட்டுட்டு உங்களுக்கு வந்து அப்புறம் அந்த முள்ளங்கியை வதக்கி போட்டு செஞ்சோம்னா சாம்பார் இஷ்டமாக சூப்பராக சாப்பிடுவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதோட சின்னவாங்க நான் ஃபுல்லாக கொஞ்சம் சின்னதாக முழுசு முழுசாக உருட்டை போட்டு உரிச்சு போட்டு அந்த சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இல்லை அது இப்படி பிடிக்காத பிள்ளைங்களுக்கு இது என்ன காயின்னு தெரியாது.
அப்புறம் இதில் வந்து ஒரு முக்கியமான டிப்ஸ் என்னென்னா, முள்ளங்கி வந்து புது முள்ளங்கியாக இருந்தால் உங்களுக்கு அந்த தோல் சீவுறப்ப வந்து கையெல்லாம் எரியும். அதனால் நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு இது பண்ணுங்கள். இல்லாட்டி முள்ளங்கி ரெண்டு நாள் கழித்து செய்யலாம். உடனே செய்யலாம். இல்லாட்டி நீங்கள் க்ளவுஸ் இல்லாட்டி மஞ்சத்தூள் கையில் தடவிட்டு தரலாம். இல்லைன்னா கை வந்து எரிய ஆரம்பிக்குங்க. அது முக்கியமான டிப்ஸு, பார்த்துக்கோங்க.
பட் நான் ஒரு நிமிஷம் இருக்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். நல்லா கோல்டன் கலர்லாம் சூப்பராக எம்மியாக செம்ம லுக்காக இருக்குது. நம்ம ஏன் இப்படி கிண்டிகிட்டே இருக்குன்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போ தான் அந்த ஹீட் வந்து ஈவனாக போகும். உங்களுக்கு என்ன அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ப்ரெட் க்ரம்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரெட்டை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு அதில் தொட்டுட்டு வச்சு போட்டிங்கன்னா கூட இன்னும் கொஞ்சம் பார்க்க அந்த லுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி திரி திரியாக நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்கும். ஓகே, அவ்வளோ ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து ரொம்ப கரெக்டாக எல்லாமே ஈவன் ஆகிடுச்சு. நம்ம வந்து ஒரே இதில் அள்ளு அள்ளிடணுங்க. ஒன்று விட்டா ஒன்று விட்டா ஒருத்தர் சண்டை போட்டு கருகிடுவா. அவ்வளோதாங்க, ஒரே அள்ளு அள்ளியாச்சு பார்த்துக்கோங்க. சூப்பரான சுவையான evening snacks ரெடி. பாருங்கள், இதில் காமிக்கிறது கொஞ்சம் ரொம்ப டீப் ஃப்ரை ஆன மாதிரி இருக்குது. பட் ஆனால் கலர் செம்ம சூப்பராக இருக்குங்க.
நீங்கள் இன்னும் கொஞ்சம் கிறிஸ்புக்கு வேணும்னா உங்களுக்கு அரிசி மாவு கூட வேணால் கலந்துக்கலாம், நம்மளோட சாய்ஸ் தான் அது.
இப்போ இதில் வந்து நம்ம வந்து சில்லி சாஸ் குழந்தைங்களுக்கு வச்சு கொடுக்கலாம், அது கூட தேவையே இல்லை. பட் ஆனால் இன்னும் கொஞ்சம் லுக்கு உங்களுக்கு வேணும்னா ப்ரெட் க்ரம்ஸ் வந்து நல்லா இது பண்ணிவிட்டு அந்த நம்ம எண்ணெயில் போகிறதுக்கு முன்னாடி இதில் வந்து தொட்டு இது பண்ணிவிட்டு இது பண்ணலாம். தொட்டு போட்டு போட்டால் இந்த மாதிரி கொஞ்சம் பொரி பொரியாக நல்லா வரும், கிறிஸ்பாக இன்னும் கொஞ்சம் நல்லா வரும். இது வந்து நம்ம எப்போ சாப்பிட்றோமோ உடனே போட்டுக்கணும். ஏன்னா எப்படி நீங்கள் போட்டாலும் என்ன அது அது தண்ணி விட்டுட்டே தான் வரும். அதனால் உங்களுக்கு கிறிஸ்பு போயிட்டுருக்கும். நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ எண்ணெய் காய வச்சு போட்டுக்கலாம். பாருங்கள், காமிக்கிறேன். ஏறுங்க, சுவையான சூப்பரான முள்ளங்கி வடை ரெடி. சுவையான சூப்பரான mullangi kola urundai ரெடி. நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வெந்து எவ்வளோ சூப்பராக எம்மியாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், ஆவி பறக்குது, கையில் சுடுது, பிடிக்க முடியலங்க. ஓகே, நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Please subscribe, like and share friends. Thank you.